நம்மளுக்கு அதெல்லாம் சேலத்துக்கும் எனக்கும் 40 to 50 ரூபா தான் வித்தியாசம் வரும் ஒரு சிப்பத்துக்கு. அதுக்கு கூடுதலாலாம் வராது.
எவ்வளோ வித்தியாசங்கண்ணா வருது
40 to 50 அவ்வளோதான்.
ஒரு சிப்பத்துக்கு?
கடல மாவாக இருந்தால்
இந்த கடையில் என்ன ஒரு சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா டீ 5 ரூபா, பலகாரம்லாம் 5 ரூபா தான். அதே போல் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 6:30 7 மணிக்கெலாம் தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம் இது எல்லாமே ஷூராக பார்த்தீங்கன்னா ஒரு 6:30 7 மணிக்கெலாம் ரெடி ஆகிடும்.
அதான் பாக்குறேன், 10 ஒரு பூ பார்த்து பார்த்து பொறிக்கிறீங்களே, ஆவாத பூரை கட்டி கொடுத்துருக்கு.
எல்லாமே 5 ரூபா டீ கடையில் 5 ரூபா டீ சாப்பிட்டு எல்லாம் ஏதாவது ஒரு கதையை பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் டீ 5 ரூபா தான் இந்த கடையில் பார்த்தீங்கன்னா. இதுதான் 5 ரூபா டீனுடைய லொக்கேஷன்.
நான் 20 ரூபாய்க்கு சொல்றேன். 20 ரூபாயில இவங்க ஆளுக்கு 20 ரூபா போட்டு போறாங்க. நேற்று யாரு என்ன பண்ணுவா? காலையில நேரத்தை கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சா மணி 1 மணி ஆயிடுச்சு. அவங்க அவங்களுக்கு ரெண்டு ரெண்டு பொட்டலம், ஒரு பொட்டலம், ரெண்டு பொட்டலம், ஒரு பொட்டலம்.
சும்மா தானே அண்ணா 5 ரூபாய் டீ போடுறல, எத்தனை வருஷமா 5 ரூபா டீ போடுறாருல, அதனால்.
அவர் தான் பண்ணிட்டு இருக்கிறாரு.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் டு சென்னை பைபாஸ், அதாவது வாழப்பாடி அந்த ரோட்டில் கிருஷ்ணாபுரம். அந்த கிருஷ்ணாபுரத்தில் தான் இந்த 5 ரூபா டீ கடை இருக்குது. நான் காலையில் எழுந்துச்சி வந்தேன். சரி 5 ரூபா டீ கடைக்கு போய்ட்டு 5 ரூபா டீ எப்படி இருக்குது சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்லலான்னு வந்தேன். 5 ரூபாய்க்கு உண்மையிலே டீ வந்து பார்த்தா தரமாகவும் இருக்குது, உண்மையிலே நல்லாவே இருக்குது. இங்கே உள்ள ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தா காலைல ஒரு 6 to 7 மணிக்கெலாம் சாதம் எல்லாமே ரெடி ஆகிடுது. பலகாரம் எல்லாமே பார்த்திங்கன்னா பலகாரம்லாம் 5 ரூபா தான். ஆனால் நல்லாயிருக்கு. நீங்களும் இந்த பக்கம் வந்தீங்கன்னா சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இவர்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, 5 ரூபாய்க்கு டீ போட்டாலும் அந்த 5 ரூபாயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பணிவாக வாங்குறாரு அந்த 5 ரூபாயை கூட.